கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதம் என்பது ஜட்டியை போன்றது, உன் ஜட்டியை போட சொல்லி அடுத்தவனிடம் வற்புறுத்தாத அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்வர்ட் மெசேஜை வாட்ஸ்அப்பில் படித்தேன். அதாவது உனக்கு செட் ஆகிறது இன்னொருத்தனுக்கு செட் ஆகாது. ஏன்னா மதம்ங்கிறது சில்லி சிக்கன் பிடிச்சவங்ககிட்ட போய் தந்தூரி சிக்கன் சாப்பிடு அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு பசுமாட்டோட வாயில ஒரு கோழிக்கறியை திணிக்கிற மாதிரியான ஒரு ஒவ்வாத காரியம் அப்படிங்கிறது தான் அந்த மெசேஜோட மெசேஜ். ஆனால் இதில் காமெடி என்னென்னா, இந்த மெசேஜ் அனுப்பின இதே கூட்டம் இன்னொரு நாளைக்கு எல்லா மதங்களும் ஒன்று தான், மதங்கள் எல்லாம் மேலோட்டமாகத்தான் வேறுபடுகின்றன, அடிப்படையில் எல்லா மதங்களும் ஒரே விஷயத்தை தான் போதிக்கின்றன அப்படின்னு மெசேஜ் அனுப்புது. அதாவது எல்லா மதங்களும் சிக்கன் தானா, ஒன்று சில்லி சிக்கன்னா இன்னொன்று தந்தூரி சிக்கன், அவ்வளோதான் வித்தியாசம், சுவைகளில் மட்டும்தான் வேறுபாடு அப்படின்னு சொல்லி இந்த மெசேஜ் சொல்லுது. அது இன்னைக்கு உலகத்தில் முக்கால்வாசி பேர் இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணா மாற்றி மாற்றி உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த பித்துக்குளிகளுக்கெல்லாம் மதம்னா என்னன்னே தெரியல, அதனால தான் இப்படி உளறிக்கிட்டே இருக்குதுங்க. மதத்தை குறித்த இந்த இரண்டு நிலைப்பாடுகளுமே மடத்தனமானவை. ஒரு வாதம், மதம்ங்கிறது உன் விருப்பம் சார்ந்த விஷயம் அல்ல, திராணி சார்ந்த விஷயம், அதனால் உனக்கு ஒத்துக்கிறது இன்னொருத்தனுக்கு ஒத்துக்காது இப்படின்னு சொல்லுது. அடுத்த வாதம், மதம் என்பது வெறுமனே விருப்பம் சார்ந்த விஷயம்தான், ஒரு மதம் சரியானது இன்னொரு மதம் தவறானது அப்படின்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லுது. மொத்தத்தில் இந்த ரெண்டு வாதங்களுமே மதங்களை குறித்து நம்ம யோசிக்கவே விடுறது கிடையாது. அதனால தான் இந்த வாதங்களை நம்புகிற உலகத்தின் முக்கால்வாசி கூட்டத்திற்கு மதம்னா என்ன அப்படிங்கிற அடிப்படை அறிவே இல்லை. சரி, மதம்னா என்னன்னு பார்ப்போம். ஒரு மதத்தை குறைந்தபட்சம் ரெண்டு கூறுகளாக பகுத்துக்கலாம். ஒன்று உலக சித்திரம், இரண்டாவது வழிபாடு. தத்துவம் சார்ந்த இங்கிலீஷில் மெட்டபிசிக்ஸ் அப்படின்னு எதை குறிப்பிடுறோமோ அதைத்தான் நான் இங்கே உலக சித்திரம் அப்படின்னு மொழிபெயர்க்கிறேன். அதாவது கடவுள் இருக்கிறாரா இல்லையா, கடவுள் எப்படி இருப்பார், இந்த உலகத்தினுடைய உண்மையான இயல்பு ரூபம் என்ன, நாம் எங்கிருந்து வருகிறோம், எங்கு போகிறோம், இந்த உலகத்திலே நாம் எதற்காக இருக்கிறோம், இது போன்ற கேள்விகளுக்கான ஒரு மதத்தின் பதில்கள் தான் அதனுடைய உலக சித்திரம். அதுவே கோயில்கள், பூஜைகள், சடங்குகள் போன்ற விஷயங்களை வரையறுப்பது தான் ஒரு மதத்தினுடைய வழிபாடு. அதை இங்கிலீஷில் லிட்டர்ஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மதங்கள் எல்லாம் மேலோட்டமாக தான் வேறுபடுகின்றன, ஆனால் அடிப்படையில் அவைகள் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாரும் மதத்தினுடைய இந்த வழிபாடு என்கிற கூறு இதை மனதில் வைத்து தான் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் யோசித்து பார்த்தா மதங்களுடைய வழிபாடுகளுக்கு இடையில எந்த பெரிய வித்தியாசங்களும் கிடையாது.
இப்போ கோயில் இல்லாத மதம்னு ஏதாவது இருக்குதா? புனித புத்தகங்கள் இல்லாத மதம்னு ஏதாவது இருக்குதா? பூஜைகள், சடங்குகள், பஜனைகள், திருநாட்கள், புனித சின்னங்கள், மகான்கள் இப்படின்னு எல்லா அம்சங்களும் எல்லா மதங்களுக்கும் இருக்கு. இது இல்லாத மதங்களே இல்லைன்னு சொல்லிடலாம். சொல்லப்போனால் ஜி.கே. செஸ்டர்டன் சொன்ன மாதிரி மதங்கள் எதிலாவது ஒன்றுபடுது அப்படின்னா, மதங்களுக்கு இடையில எதிலாவது ஒற்றுமை இருக்கு அப்படின்னா அது வழிபாட்டின் விஷயத்துல தான். உண்மையிலே மதங்கள் வேறுபடுவது எங்க அப்படின்னா அவைகள் எதை போதிக்கிறது, அவைகளுடைய உலக சித்திரம் என்ன அப்படிங்கிற விஷயத்துல தான். நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு மதத்தினுடைய உலக சித்திரத்தை தீர்மானிக்கிற ஆதாரமான கேள்விகளில் ஒன்று கடவுள் எப்படி இருப்பார் அப்படிங்கிற கேள்வி. இப்போ இந்த கேள்விக்கு எல்லா மதங்களும் ஒரே மாதிரியா பதில் சொல்லுது? இந்திய வேதாந்தத்தின்படி அதனுடைய கடவுளாகிய பிரம்மம் ஒரு நபர்மை அற்ற, குணங்கள் அற்ற, படைப்புச் செயல் எதுவும் செய்யாத ஒரு நிசப்தமான ஜீவி. ஆனால் இந்திய பௌராணிகத்தின்படி சாதாரணமான மனிதர்களைப் போல பெண்டாட்டி பிள்ளைகளோடு ஜீவியம் பண்ணுகிற, ஆனால் அதி இயற்கை சக்திகள் வாய்ந்த 33 கோடி ஜீவிகள் தான் கடவுள்கள். கத்தோலிக்கத்தினுடைய பதில் என்ன? இந்த உலகத்தை படைத்த மனிதர்களோடு உறவாடுகிற மூன்று நபர்களாக விளங்கும் ஒரு ஜீவிதான் கடவுள். ஆனால் இஸ்லாமின்படி இந்த உலகத்தை படைத்த மனிதர்களோடு உறவாடுகிற ஒற்றை நபர்மையுள்ள ஜீவிதான் கடவுள். அதுவே பௌத்தத்தின்படி கடவுள் என்கிற ஜீவியே இல்லை. ஒரு மதத்தினுடைய உலக சித்திரத்தை தீர்மானிக்கும் ஒரு அடிப்படையான கேள்வியிலேயே மதங்களுக்கிடையில எவ்வளவு பெரிய வேறுபாடுகள், சமரசமே செய்து கொள்ள முடியாத அளவிற்கு எவ்வளவு பெரிய வேறுபாடுகள் இருக்குன்னு பாருங்க. இப்ப இதுல உங்களுக்கு திருப்தி இல்லையா? இன்னொரு கேள்வியை கேட்டு பார்ப்போம். இப்ப ஒரு மதத்தினுடைய உலக சித்திரத்தை தீர்மானிக்கிற இன்னொரு முக்கியமான கேள்விகள்ல ஒன்று, நாம் எதற்காக இங்கே இருக்கிறோம், இந்த வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிற கேள்வி. இப்ப இந்த கேள்விக்காவது எல்லா மதங்களும் ஒரே மாதிரி பதில் சொல்லுதா? கண்டிப்பா கிடையாது. இந்திய வேதாந்தத்தின்படி நான் என்கிற ஒன்றே இல்லை, நானேதான் பிரம்மம் என்கிற ஞானத்தை அடைவதுதான் நம்முடைய இலக்கு. இப்ப இந்த பிறவியில அதை அடையலைன்னா, அந்த ஞானத்தை அடையலைன்னா அடுத்தடுத்த பிறவிகளிலாவது முயன்று அந்த ஞானத்தை நாம் அடைய வேண்டும். ஆனால் பௌராணிகத்தினுடைய பதில் என்ன? இந்த வாழ்க்கையில் நாம் சம்பாதிக்கிற பாவ புண்ணியங்களை எல்லாம் இறந்து சொர்க்கத்திலோ நரகத்திலோ செலவு செய்துவிட்டு மீண்டும் பிறந்து திரும்பவும் இதையே செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு கத்தோலிக்கத்தினுடைய பதில் என்ன? இறைவனை சந்திக்கும் போது அவரது அன்பு நித்திய நித்தியமாக நமக்குள் பாய்ந்து நம்மை பேரின்பத்தில் மூழ்கடிப்பதற்கு ஏதுவாக இந்த வாழ்க்கையில் தன்னை போல் பிறனை நேசித்து நமது சுயத்தை அகற்றி நமது இருதயத்தை வெறுமையாக்கி நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் இஸ்லாமினுடைய பதில் என்ன? இந்த உலகத்தின் தற்காலிக சுகங்களை எல்லாம் முடிவின்றி தருகிற சொர்க்கத்தில் இடம்பெற்று இன்பம் அனுபவிப்பதற்கு இந்த வாழ்க்கையில் குர்ஆன் ஒன்றுக்கு மட்டுமே விசுவாசமாக இருந்து இறைவனிடத்தில் நற்பெயர் பெற வேண்டும். சரி, இந்த வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டுவது என்ன அப்படிங்கிற கேள்விக்கு பௌத்தத்தினுடைய பதில் என்ன? மகாதர்மம் என்கிற ஒரு மேட்ரிக்ஸ் இயந்திரம் நமது ஒவ்வொரு செயலின் தீய பகுதிகளை எல்லாம் சேகரித்து கர்மா என்கிற கடனாக மாற்றி அந்த கடனை நாம் அடைத்து முடிப்பதற்காக நாம் இறந்தாலும் நம்மை விடாமல் அடுத்தடுத்த பிறவிகளுக்குள் நம்மை தள்ளிக்கொண்டே இருக்கிறது. தீமையே இல்லாத நற்செயல்கள் மூலம் கடனே சேகரமாகாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இந்த மேட்ரிக்ஸ் எந்திரத்திடமிருந்து தப்பித்து மேற்கொண்டு பிறவி எடுக்காமல் கரைந்து காணாமல் போய்விட வேண்டும். இப்போ சொல்லுங்க, மதங்களுடைய இந்த பதில்களுக்கு இடையில் இருக்கும் வேறுபாடுகள் எல்லாம் சாதாரணமான வேறுபாடுகளா? எவ்வளவுதான் இட்டு கட்டினாலும் இந்த பதில்கள் எல்லாம் ஒன்றேதான் அப்படின்னு சாதிச்சிட முடியுமா? உலக சித்திரங்களுக்கு இடையில இருக்கிற இந்த வேறுபாடுகளை எல்லாம் அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு மதம் என்றால் என்ன அப்படிங்கிற நம்முடைய பழைய கேள்விக்கு நம்ம திரும்பவும் வருவோம். ஒரு ஆண் சிங்கத்தினுடைய படம் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அந்த படத்துல இருந்து நீங்க பிடரியை நீக்கிட்டீங்கன்னா அந்த ஆண் சிங்கம் ஆண் சிங்கமாக இருக்காது, ஒரு பெண் சிங்கம் போல தோற்றமளிக்கும். அப்படின்னா அதை ஆண் சிங்கமாக ஆக்கியது அந்த பிடரி அப்படின்னு தானே அர்த்தம். அதுபோல எதை நீக்கினால் ஒரு மதம் மதமாக இல்லாமற் போகிறதோ அதுதான் அந்த மதத்தை மதமாக ஆக்கியது அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். அந்த வகையில மதங்களிலிருந்து அவற்றின் உலக சித்திரங்களை நீக்கிட்டீங்கன்னா மதங்கள் மதங்களாகவே இருக்காது, வெறும் வழிபாடுகளாக மாறிடும். அந்த நிலையில மதங்களுக்கும் பழங்குடி வழிபாடுகளுக்கும் எந்த பெரிய வித்தியாசமும் இருக்காது. சொல்லப்போனா பழங்குடி வழிபாடுகளை அதனால தான் நாம மதங்கள்னே சொல்றது கிடையாது. அப்ப ஒரு மதத்தை மதம் என்று ஆக்குவது அதனுடைய உலக சித்திரம் தானே. இன்னும் துல்லியமாக சொன்னா ஒரு மதம் என்பது அடிப்படையில் உலக சித்திரம் தானே. இதிலிருந்து கிடைக்கிற பாடம் என்னன்னா, ஒரு மதத்தை நாம் ஏற்கும் போது ஒரு உலக சித்திரத்தை ஏற்கிறோம். ஆனால் மதத்தை குறித்த இந்த அறிவு இல்லாததால் தான் தொடக்கத்திலே பார்த்தது போன்ற மடத்தனமான எண்ணங்களை நாம் வைத்திருக்கிறோம். இந்த எண்ணங்கள் எவ்வளவு பிழையானது என்பதை ஒரு உதாரணத்தின் மூலம் பார்த்துட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இப்போ ஏதோ ஒரு காரணத்தினால அமேசான் காட்டோடைய நடுவில் சிக்கிக்கிறீங்க. அந்த காடு எவ்வளவு பெருசு தெரியுங்களா? கிட்டத்தட்ட மொத்த இந்தியாவையும் அந்த காட்டுக்குள்ளே நீங்கள் அடைக்கிடலாம். அந்த அளவுக்கு பெரிய காடு. அதாவது காட்டுடைய மையத்திலிருந்து மலைகள், ஏரிகள், காட்டுவாசி கிராமங்கள் இவைகள் எல்லாவற்றையும் கடந்து கால்நடையாகவே நடந்து நீங்கள் காட்டை விட்டு தப்பித்து வெளியே வரணும்னா குறைந்தபட்சம் 400 நாட்கள் ஆகும். அவ்வளவு பெரிய காடு அது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. எந்த திசையில் பயணம் பண்ணுறதுனே உங்களுக்கு புரியலை. அந்த நேரத்தில் ஒரு சேதமாகி கிடக்கிற ஒரு கூடாரத்தை பார்க்குறீங்க. அந்த கூடாரத்தில் உங்களுக்கு ஒரு 3-4 மேப்புங்க கிடைக்குது. முதல் மேப்பு 100 வருஷத்துக்கு முன்னாடி GPS, satellite இந்த டெக்னாலஜிலாம் வர்றதுக்கு முன்னாடி வரைஞ்ச ஒரு மேப். அதாவது ஆன்டிக் பீஸ்னு சொல்லுவோமே, அந்த மாதிரியான ஒரு கலை பொக்கிஷம்.
ரெண்டாவது மேப்பு அங்கங்கே உள்ளங்கை அளவுக்கு தண்ணி பட்டு அழிஞ்சு போயிருக்கு. அந்த அழிஞ்சு போன இடத்துலலாம் என்னென்ன இருந்திருக்கும் அப்படின்னு உங்களால் யூகிக்கவே முடியாத அளவுக்கு இருக்குது. ஆனால் பேப்பர் நல்லா வழவழன்னு இருக்குது, பளபளப்பாக இருக்குது, கலர் கலராக வரைஞ்சிருக்கு. மூணாவதாக ஒரு மேப் கிடைக்குது. அந்த மேப்பில் எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது. அதாவது 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு மலையை 5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது அப்படின்னு காமிக்குது. ஆனால் காட்டை விட்டு நீங்கள் சீக்கிரமாக வெளியே போயிடலாம், ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் காட்டை விட்டு வெளியே போயிடலாம் இப்படின்னு உங்களுக்கு காமிக்குது. நாலாவதாக ஒரு மேப் இருக்குது. அது அந்த காட்டை குறித்த ஒரு தெளிவான சித்திரத்தை கொடுக்குது. இப்போ இந்த 4 மேப்புங்களில் நீங்கள் எந்த மேப்பை உங்களுடைய வழிகாட்டியாக தேர்ந்தெடுப்பீங்க? இது ஒரு ஆன்டிக் பீஸு, இதை தான் நான் எடுத்துக்குவேன்னு சொல்லி 100 வருஷத்துக்கு முன்னாடியே காலாவதியான முதல் மேப்பை எடுத்துக்குவீங்களா? இல்லை இந்த மேப்பு தான் பார்க்கவே பளபளன்னு வழவழப்பான பேப்பரில் ரொம்ப அழகாக கலர் கலராக டிசைன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டாவது மேப் எடுத்துக்குவீங்களா? இல்லை இந்த மேப்பு தான் காட்டை விட்டு வெளியே போகிறது ஈஸி அப்படின்னு சொல்லுதுன்னு சொல்லி மூணாவது மேப் எடுப்பீங்களா? இல்லை அந்த காட்டை கொடுத்த ஒரு தெளிவான சித்திரத்தை கொடுக்குற நாலாவது மேப் எடுத்துக்குவீங்களா? அறிவுள்ள எந்த ஒரு மனுஷனும் நாலாவது மேப்பை தான் தேர்ந்தெடுப்பான். ஏன்னா உங்களுடைய தேவை என்ன? அந்த அமேசான் காட்டை குறித்த ஒரு தெளிவான சித்திரம். அப்போ உங்கள் கையில் இருக்கிற சித்திரம் சரியானதா உண்மையானதா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்களா? இல்லை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அல்லது வசதியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்களா? ஒவ்வொரு மதத்தின் உலக சித்திரமும் இந்த உலகத்திற்கான மனித வாழ்க்கைக்கான ஒரு மேப் தான். அப்படி இருக்கும்போது தனிப்பட்ட சுவைக்காகவோ வசதிக்காகவோ பெருமைக்காகவோ ஒரு மேப்பை தேர்ந்தெடுக்கிறது எவ்வளவு மடத்தனமான விஷயமோ அவ்வளவு பெரிய மடத்தனம் தான் இதே காரணங்களுக்காக ஒரு மதத்தை தேர்ந்தெடுக்கிறதும். ஒரு மதத்தை பார்க்கும்போது அறிவுள்ள ஒருவனுக்கு எழ வேண்டிய முதல் கேள்வி அந்த மதத்தினுடைய உலக சித்திரம் சரியானதா உண்மையானதா அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒத்துக்குமா ஒத்துக்காதான்னு யோசிக்கிறதுக்கு மதம் என்பது டயட்டும் கிடையாது, பிடிச்சதை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறதுக்கு மதம் என்பது உடையும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய இரையாற்றுபடை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thank you.